ஏண்டா பொண்ணா?
என்னங்க தாய்?
பரம்பரை மகடத்தை எடுத்து வச்சாச்சா?
ஆச்சுங்க.
வீர வாளு பரம்பரை செங்கோல் எடுத்து வச்சாச்சாக்கு?
எடுத்து வச்சாச்சுங்க. ஆச்சுங்க.
ஆணை அலங்காரம் பண்ணி அம்பாரி ஏத்தியாச்சல்லோ?
ஏத்தியாச்சுங்க.
மயிலாட்டம், ஒயிலாட்டம், கரகாட்டம் இது எல்லாத்துக்கும் சொல்லியாச்சா?
சொல்லியாச்சுங்க.
வான வேடிக்கைக்கு சொல்லியாச்சா?
சொல்லியாச்சு.
பட்டாபிஷேக சூடையில 1001 தேங்காய் உடைக்கணும்.
ஆகட்டுங்க.
தேங்காய் வண்டியில ஏத்தியாச்சல்ல?
ஏத்தியாச்சுங்க.
பட்டாபிஷேகம் முடிஞ்சதும் ரொம்ப முக்கியம், சகனம் முக்கியம்.
சொல்லுங்க. ஐயா பரப்பிட்டாரு.
கிளம்பிட்டாரா? எல்லாத்தையும் புறப்பட சொல்லு.
தமிழ்தாயின் தலைமகன் 16க்கும் மேற்பட்ட போர்களில் வாகைப்பூ சூடி சென்று போர்க்களத்தில் வெற்றி பெற்ற வேந்தர். தமிழுக்கு முதல் முதலில் மெய்கீர்த்தி கண்ட வேந்தர். திருநியமத்தில் சப்தக்கன்னியர் மாகாளத்து காலாப்பிடாரி ஆலயம் அமைத்தவர். திருநியமத்தில் 1008 லிங்கங்களை வைத்து வணங்கியவர். ஆன்மீக சித்தர். நம் குல பேரரசர் அவதார திருநாளில் அனைவரும் வாருங்கள் திருச்சிக்கு. நன்றி, வணக்கம்.